வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நாம் பச்சை பயிறு குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சில விஷயங்களை சேர்த்துறதுனால இந்த குழம்பு ரொம்ப சுவையாக கிடைக்கும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். பச்சை பயிரில் அதிகப்படியான புரதச்சத்துக்கள் இருக்கிறதுனால அது ரொம்பவே நல்லது. நீங்கள் அடிக்கடி இதை உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லதாகவே இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படின்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதுக்கு பச்சை பயிறு எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை பயிறு எடுக்கும்போது நல்லா சிறும் பருப்பாக எடுத்துக்கோங்க. பெருசு பெருசாக இருக்கிறத விட சிறும் பருப்பு நல்ல சுவையை கொடுக்கும். அது இல்லாமல் இதில் சின்ன சின்ன கல், தூசி இந்த மாதிரிலாம் இருக்கும். இதை இல்லாமல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்க சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கணும். ஆயில் எதுவும் சேர்த்தக்கூடாது. நீங்கள் நார்மலாகவே இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா பச்சை பயிரோட வறுக்கிற வாசம் வந்தும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா செவந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து நூறு கிராம் பருப்புக்கு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நாம் இப்போ போகிற மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரு நாலு பேர் ஒரு நேரத்துக்கு சாப்பிடக்கூடியது. இதுக்கு தேவையானது பாருங்கள். பூண்டு வந்து ஒரு பத்து பல், சின்ன வெங்காயம், மூணு தக்காளி. சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குழம்புக்கு போடுறது தான் இது. அதுக்கப்புறம் தாளிக்கவும் தனியாக இருக்குது. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், ஒரு அஞ்சு மிளகு, ஆறு மிளகாய் இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். மிளகாயை ரெண்டாக கிள்ளி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லையா, அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதோட கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சமாக உப்புங்க, நிறையா போட வேணாம், பார்த்துட்டு பின்னாடி கூட சேர்த்துக்கலாம். போட்டுட்டு ஒரு மூடி வச்சு லைட்டாக மூடி வைங்க. முழுசாக மூடினீங்கன்னா பொங்கி வந்து அடுப்பில் பட்டுரும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் வேகுது. வெந்த பின்னாடி நான் எடுத்து செக் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டாக திப்பு திப்பியாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து லேட் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் குக்கரில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சருவத்தில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்குங்கிறனால நான் சருவம் பாத்திரத்தில் செய்கிறேன். இந்த சமயம் பாருங்கள், நல்லா நசுங்குது இல்லையா, அந்த மாதிரி பச்சை பயிறு வேகணும். அப்படி வெந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வெந்ததை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணியை மட்டும் தனியாக வடித்து பிரித்து வச்சுருக்கேன்.
இப்போ இந்த பயிரை நம்ம மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். கடையிறதுலேயும் ஒரு விஷயம் இருக்குங்க. கடையை வந்து நல்லா மைய கடையக்கூடாது. பச்சை பயிறு கடையும் போது எப்பயுமே ஒன்றுக்கு ரெண்டாக இருக்கணும். லைட்டாக பார்த்திங்கன்னா திப்பு திப்பியாக இருக்கணும். அதே சமயம் ரொம்ப பருப்பு பருப்பாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்து க ப காமிக்கிறேன் பாருங்கள். இது என்ன அப்படின்னா, நான் எப்பயுமே ப எந்த குழம்பு செஞ்சாலும் ஆறு மிளகாய் போட்டேன்னா மூணு மிளகாய் தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா குழந்தை சாப்பிடுவா அப்படிங்கிறதுனால. பெரியவங்க சாப்பிடும்போது இந்த மிளகாயை ஒன்று ஒன்றா எடுத்து அந்த சாப்பாடோடு நசுக்கி விட்டு சாப்பிட்டாங்கன்னா பெரியவங்களுக்கும் காரமாக இருக்கும். தனியாக வந்து குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது பார்த்திங்கன்னா குழம்புலையும் காரம் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ டூ இன் ஒன் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாங்கிறதுக்கோசரம் நான் எது கடைஞ்சாலும் மிளகாயெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு கடைவேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் எல்லாத்தையும் போட்டு கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டாக கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை வடித்து வச்ச தண்ணியை குழம்போட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பச்சை பயிறு குழம்பு ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் பார்த்திங்கன்னா கெட்டியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஸோ இப்போ நம்ம குழம்புக்கு தே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த மிளகாய் நம்ம இதோடய நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ அடுத்தது நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, இதோட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கடு சீரகம் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இது இல்லாமல் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை போட்டிருக்கேன். ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காய பொடி. இது எல்லாத்தையும் போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வணக்கி விடலாம். பச்சை பயிறு குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த தாளிப்பு தாளிப்பு தாங்க. இந்த தாளிப்பு வந்து லைட்டாக வந்து கருகிற அளவு தாளிக்கணும். அதாவது எப்படின்னா, வெங்காயம் வந்து ஓரளவு பொன்னிறமாக மாறி லைட்டாக கருக ஆரம்பிக்கும் இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்பு எடுத்து ஊற்றி ஒரு கொதி வந்ததும் அடுப்பு அமைச்சிடலாம். இந்த பாருங்கள், நல்லா கருகி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கருகிற அளவு விட்டுடுங்க. அதுதான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் சாப்பிடும் போதும் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாவே கொடுக்கும். அடுத்தது இப்போ நம்ம குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பு அமைச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்தால் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக இருந்தால் தேவையில்லை. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுற ரெண்டு சொம்பு தண்ணி கரெக்டாக இருக்கும்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அடுப்பு அமைச்சிடலாம். தனியாக சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சாப்பாட்டோட இந்த பச்சை பயிறு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சீரகம் லைட்டாக தீஞ்சிருக்கு சொன்னேன் இல்லையா, அதோடய ஃப்ளேவர் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உண்மையாலுமே குழம்பு நல்லாயிருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் தமிழ் பொண்ணு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.